கல்வி நடவடிக்கைகளை ஆதரித்த தலைவர் பிரபாகரன், கல்வி அமைச்சர் பெருமிதம். விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கிய JVP, பிள்ளையானுக்கு பதில் வழங்கிய தேசிய மக்கள் சக்தி. போர் குற்றவாளியான Mahinda Rajapaksa விளக்கமளிக்கும் நாமல். நானும் ஜனாதிபதி என கூவிக்கொண்டு வரும் அரசியல் தலைமைகள். Viyalendiran சாடல். ரணிலின் பதவிக்காலம் நீடிக்கப்பட வாய்ப்பில்லை, அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. சீன வெளியுறவுத்துறை அமைச்சரும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சந்திப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஒருபோதும் பாடசாலை மூடுவதற்கு இடமளிக்கவில்லை என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தா தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொடர்பான மாணவர் சங்க வேலைத்திட்டத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக அலரி மாளிகையில் இடம்பெற்ற வைபவத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தா இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், சிலர் பாடசாலைகளை மூடிவிட்டு தொழில் உரிமைகளை கோரி போராட்டங்களை முன்னெடுத்து வந்தாலும் பல வருடங்களாக போராடிய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஒருபோதும் பாடசாலை மூடுவதற்கு இடமளிக்கவில்லை. பிரபாகரன் எந்த பரீட்சைக்கும் இடையூறு செய்யவில்லை. தொழிற்சங்கங்கள் அதற்கு அப்பால் சென்று எதிர்கால சந்ததியினரை அடகு வைத்து தொழில் உரிமைகளை வென்றெடுக்க முயற்சிக்கின்றது. தொழில்முறை உரிமைகளை வென்றெடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எதிர்கால சந்ததியினர் தொழில்முறை உரிமைகளை வென்றெடுப்பதை அனுமதிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு JVPயினர் ஆயுதம் வழங்கியதாக ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை அந்த கட்சி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி நிராகரித்துள்ளது. கடந்த 1988 மற்றும் 1989 ஆண்டுகளில் விடுதலை புலிகளுக்கு JVPயினர் ஆயுதம் வழங்கியமை தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அந்த கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். பிள்ளையானால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை முற்றாக நிராகரிப்பதாகவும் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் கருத்து வெளியிடுவதில் எந்த ஒரு பயனுமில்லை எனவும் தெரிவித்துள்ளார். sri lanka வின் முப்படைகளிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட காவல்துறை மா அதிபர்கள் தற்போது தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையை பாதுகாத்த படையினர், காவல்துறையினர், விசேட அதிரடி படையினருடன் தமது கட்சி பயணிப்பதாக நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒற்றையாட்சியை பாதுகாத்து சமாதானத்தை ஏற்படுத்த முற்பட்டதாலேயே இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ போர் குற்றவாளியாக்கப்பட்டதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அண்மையில் குளியாப்பிட்டியில் இடம்பெற்ற கட்சி கூட்டம் ஒன்றின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போது தமிழ் மக்களின் வாக்குகளுக்காக போலி வாக்குறுதிகளை பலர் வழங்குவதாகவும் அவ்வாறு வழங்குவதாயின் போரின் போது படையினர் எதற்கு உயிர் தியாகம் செய்தார்கள் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். சமாதானம், போர் நிறுத்தம், பேச்சுவார்த்தை, ஒப்பந்தம் தொடர்பில் பல தலைவர்கள் அரசியல் மேடையில் உறுதியளித்து வருவதாக நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அவற்றை மஹிந்த ராஜபக்ஷ தனது அரசியல் மேடையிலிருந்து நீக்கியதாகவும் sri lanka ராணுவத்தின் அர்ப்பணிப்புடன் போரை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ இலங்கையை பொறுப்பேற்கும் போது காணப்பட்ட போர் நிலையை சமாதான ஒப்பந்தத்தினூடாக போரை முடிவுக்கு கொண்டுவர முற்படுவோம் என சிலர் கூறியிருந்ததாக அவர் நினைவூட்டியுள்ளார். மேலும் சிலர் ஆயுதங்களை வழங்கியாவது போரை நிறுத்துவோம் எனும் நிலைப்பாட்டில் இருந்ததாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கையில் சுதந்திரம் மற்றும் சமாதானத்தை மீண்டும் கொண்டுவர தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தனது தந்தையான மஹிந்த ராஜபக்ஷ மேற்கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் இந்த நாடு பற்றி எரிந்த போது ஓடி ஒளிந்தவர்கள் இன்று ஜனாதிபதி தேர்தல் என்றவுடன் நானும் ஜனாதிபதிதான் என்று கூவிக்கொண்டு வருவதாக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் Viyalendiran சாடியுள்ளார். காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணியில் குடியிருந்து இதுவரையில் காணி உறுதிகள் இல்லாதவர்களுக்கு காணி உறுதிகளை வழங்கும் தேசிய வேலை திட்டத்தின் மூன்றாவது நடமாடும் சேவை இன்று மட்டக்களப்பில் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த நாடு பற்றி எரிந்த போது எங்களுக்கு இரண்டு பிரச்சினைகள் அடுத்தடுத்து எழுந்தது. ஒன்று கோவிட் தொற்று, அதனைத் தொடர்ந்து பொருளாதார வீழ்ச்சி. நாடு வீழ்ச்சி ஏற்பட்ட போது வரிசை நிலையொன்று ஏற்பட்டது. இதன் காரணமாக மக்கள் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டது. இவ்வாறான நிலை இருந்திருந்தால் இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்காது. அன்று அதனை வைத்து பலர் அரசியல் செய்தனர். அதே நிலைமை இன்று இருந்திருந்தால் நீங்கள் இங்கு வந்திருக்க மாட்டீர்கள். ஒரு பிரச்சினை வரும்போது நாங்கள் மக்களை விட்டுவிட்டு ஓடிவிட முடியாது. அவ்வாறு ஓடுவோமானால் நாங்கள் மக்கள் தலைவர்களாக இருக்க முடியாது. யுத்த காலத்தில் மக்கள் தலைவர்கள் அவ்வாறுதான் செயற்பட்டார்கள். நாட்டினை விட்டு ஓடினார்கள். நாட்டில் அரசாங்கம் என்ற தரப்பில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட அயராத முயற்சி, பல அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இன்று ஒரு குறுகிய காலத்துக்குள் நாடு படிப்படியாக வளர்ச்சியடைந்து வருகிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
உண்மையில் என்னன்னு சொன்னால், இதுவரை ஒவ்வொருவரும் நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர், நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவித்தார்கள் ஒழிய, பொதுஜன பெரமுனையா இருக்கலாம், ஐக்கிய தேசிய கட்சியா இருக்கலாம், அல்லது தற்போதைய ஜனாதிபதியோ யாரோ இன்னும் உத்தியோகபூர்வமாக நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கவில்லை. பிரதான கட்சிகள் யாருமே, இதுக்கிடையிலே தமிழ் பொது வேட்பாளர் கதையும் போய்கொண்டிருக்கிறது. யாருமே இன்னும் ஒரு இறுதி முடிவுக்கு வரவில்லை. இறுதி
ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என உயர்நீதிமன்றம் 2019ஆம் ஆண்டு தெளிவான தீர்ப்பை வழங்கியிருப்பதால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் ஒரு வருடத்துக்கு நீடிக்கப்பட வாய்ப்பில்லை என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் முயற்சித்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். 2019ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை உயர் நீதிமன்றத்தால் தீர்மானிக்க கோரிய போது உயர் நீதிமன்றம் தெளிவான தீர்ப்பை வழங்கியது. அதன்படி அரசியலமைப்பின் 19வது திருத்தத்தின்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது என அனுரகுமார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி மற்றும் அவரது குழுவின் சதிகள் அல்லது தந்திரோபாயங்களை தேசிய மக்கள் சக்தி தோற்கடிக்கும் என அவர் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் சதிகளை தோற்கடிப்பது மட்டுமின்றி ரணிலை ஒட்டுமொத்தமாக தோற்கடிப்போம் என அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசாங்கத்தினால் ஏற்பட்டுள்ள குழப்பங்களுக்கு மக்கள் அடிபணிந்து விடக்கூடாது எனவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சீன வெளியுறவுத்துறை அமைச்சரும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் இன்று கஜகஸ்தானில் நேரில் சந்தித்து கலந்துரையாடியதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் 24வது உச்சிமாநாடு நேற்று ஆரம்பமானது. இந்த மாநாட்டில் பங்கேற்க இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சென்றுள்ளார். இந்த நிலையில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சரை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்தியா சீனா இடையே எல்லை பிரச்சினை நீடித்து வரும் நிலையில் குறித்த இரு நாட்டு அமைச்சர்களும் நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது இருவரும் எல்லை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது குறித்து சிறிது நேரம் கலந்துரையாடியதாகவும் புகைப்படம் எடுத்துக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.